Friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கத்தாழை வச்சு கத்தாழை பட்டர் இது மோர் வச்சு நான் இன்றைக்கி ஒரு சு ஒரு டேஸ்டியான அந்த ஜெல்லு கத்தாழை ஆலுவேரா ஜெல்லு வச்சு நம்ம ஒரு மசாலா பட்டர் மில்க் பார்க்கலாம். அதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கத்தாழை எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி சைடில் இருக்க அந்த முள் பதால இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி அப்படியே ஒரு ஜெல்லு மாதிரி வரும். ஒரு ஏழு டைம் நம்ம இது கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் அந்த ஜெல்லெல்லாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், கொஞ்சம் புதினா பு புதினா சேர்த்துட்டு நல்லா இது இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வந்துட்டு நல்லா தயிர் வந்து நான் ஃப்ரெஷ்ஷு தயிர் தான் சேர்த்துன்னு இருக்கேன். தயிர் சேர்த்து ருசிக்கு ஏற்ப உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம அரைச்சிட்டு வரலாம். அவ்வளோதான். இது சூ நல்லா குடிக்கிறதுக்கு அவ்வளோ மணமாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து அவ்வளோதான், நம்மளுடைய aloe vera butter milk masala மட் பட்டர் மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.